பசங்களா போர்டை பார்த்து எழுதிக்கங்க, எழுதிக்கிட்டு மனப்பாடம் பண்ணிடணும், ஓகேவா?
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
ஹாய். ஹே, நீ தானே சரவணன்?
இல்ல சார், நான் தானா சரவணன்.
நீ தான் சரவணனா?
ஆமாண்ணா.
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா? சரி, நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
ஷூட்டிங் இல்ல ஆனுவல் சீஃப் கெஸ்ட்.
இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு கிளாஸ் டீச்சர். உங்களெல்லாம் கேள்வி கேட்கலாமா? என்ன கேட்கலாம்? ம் ஆ, இதை எழுதுனது யாரு? குட். டேஞ்சருக்கு தமிழ்ல என்ன? ஆ, ஆபத்து. ஆபத்தான விஷயங்கள்லாம் என்னென்ன?
வேகமா பைக் ஓட்டுறது, சார்ஜ் போட்டு ஃபோன் பேசுறது,
ரோட கிராஸ் பண்றது.
ஆ, இதெல்லாம் டேஞ்சர் இல்லையா? இந்த மாதிரி நமக்கு வர ஆபத்தெல்லாம் எப்படி தடுக்கலாம்?
மெதுவா பைக் ஓட்டணும், ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டணும்.
குட். அப்ப ஃபோன் எப்படி பேசணும்?
சார்ஜர் கைட்டிட்டு ஃபோன் பேசணும்.
ஆ, ரோடு எப்படி கிராஸ் பண்ணணும்?
சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணணும்.
Very good. Signal பார்த்து ஜீப்ரா கிராசிங்ல தான் போகணும். இந்த மாதிரி நமக்கு வர ஆபத்தெல்லாம் தடுக்க சில வழிகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு வர ஆபத்துல இருந்து பாதுகாக்கவும் சில வழிகள் இருக்கு. நம்ம உடம்புல சில பார்ட்ஸை யாரையும் தொடவே விடக்கூடாது. அது என்னென்ன பார்ட்ஸ்ன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
செஸ்ட், லிப்ஸ்,
கீழே
கரெக்ட். கீழே, பிட்வீன் the Legs, கால்களுக்கு இடைப்பட்ட பகுதி. இன்னொரு பார்ட் என்ன?
பின்னாடி.
எஸ், பட்டெக்ஸ். இந்த நாலு பார்ட்ஸை தான் நாம பிரைவேட் பார்ட்ஸ்ன்னு சொல்றோம். இதையெல்லாம் யாராவது தொட்டாங்கன்னா அது அன்சேஃப் டச், பாதுகாப்பு இல்லாதது, ஆபத்தானது. ஆனா அதே நேரத்துல நம்ம அம்மாவோ அப்பாவோ நம்மளை குளிக்க வைக்கும்போது தொட்டாலோ இல்ல பாசத்துல கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாலோ அது சேஃப் டச் தான். அதே மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லாதப்ப டாக்டர்ஸ் நம்மளை செக்அப் பண்ணும்போது எக்ஸாமின் பண்றதுக்காக பிரைவேட் பார்ட்ஸை தொட்டாங்கன்னா அது சேஃப் டச் தான். ஆனா அது கூட அம்மா அப்பா முன்னாடி நடந்தா மட்டும்தான் அது சேஃப் டச். இந்த நாலு பிரைவேட் பார்ட்ஸ் இல்லாம நம்ம கை, கால், தலை அதெல்லாம் தொட்டா அது சேஃப் டச்சா அன்சேஃப் டச்சா? ம், தம்பிங்க வாப்பா, உன் கை நீட்டு.
ஏன்டா நெளியிற?
கூசுது.
ஆ, ஓடு. இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்க சேஃபான பார்ட்ஸை கூட யாராவது நெளிய வைக்கிற மாதிரி தொட்டா அதுவும் அன்சேஃப் டச் தான். புரியுதா? சரி, இப்ப யாராவது உங்களை அன்சேஃப் டச் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எப்படி கத்துவீங்க? Very good. இப்படி நோன்னு கத்தணும். சரி, கத்துறது யாருக்குமே கேட்கலன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? குட், ஓடணும். அதுக்கப்புறம் ம் சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க யாரை ரொம்ப நம்புறீங்களோ, யார்கிட்ட ரொம்ப பாதுகாப்பா இருப்போன்னு ஃபீல் பண்றீங்களோ, அந்த மாதிரி ஒரு அஞ்சு பெரியவங்கள வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இது உடனே சொல்லணும். பாப்பா, நீ இதை யார்கிட்ட சொல்லுவ?
அப்பாட்ட,
அப்பா ஊர்ல இல்லைன்னா?
அம்மாட்ட,
அம்மாவும் பிஸியா இருந்தாங்கன்னா?
டீச்சர், பாட்டி அவங்ககிட்டலாம் போய் சொல்வேன்.
ம் நீங்க இதுல யாருக்கும் பயப்படக்கூடாது, பயப்படவும் தேவையில்லை. ஏன்னா இதுல உங்க தப்பு எதுவுமே இல்லை. உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க யாரும் சாக்லேட்டோ பிஸ்கட்டோ வாங்கி கொடுத்தாலோ இல்ல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன்னு கூப்பிட்டாலோ அதுவும் டேஞ்சர் தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
போகக்கூடாது, வாங்கக்கூடாது.
அதே மாதிரி உங்ககிட்ட செல்போன்லயோ இல்ல புக்ஸ்லயோ தப்பு தப்பான போட்டோஸ், இந்த ட்ரெஸ் எல்லாம் இல்லாம அசிங்கமான போட்டோஸ் இருக்கும்ல, அதெல்லாம் உங்ககிட்ட காமிச்சாங்கன்னா அதுவும் டேஞ்சர் தான். அப்ப நீங்க உடனே போய் நீங்க நம்புற உங்க பெரியவங்க கிட்ட அதை சொல்லணும். சொல்லுவீங்களா?
சொல்லுவோம்.
Okay, super. இப்ப நான் சொன்னதெல்லாம் வச்சு எல்லாரும் கெட்டவங்களோன்னெல்லாம் நீங்க பயப்பட வேணாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன். உங்க அம்மா அப்பா இருக்கும்போது உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி உங்க அம்மா அப்பா இல்லாதப்பயும் உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க எல்லாரும் நல்லவங்க தான். அவங்க எல்லாரையும் நீங்க நம்பலாம். ஓகேயா?
ஓகே.
உங்களுக்கு இப்ப எல்லாமே தெரிஞ்சிருச்சுப்பா. ஆனா இதுல ஒரே ஒரு பிரச்சனை தான், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதெல்லாம் தெரியாதே.
நாங்க சொல்லிக் கொடுப்போம்.
Very good. சரி, நம்ம கிளாஸை கண்டினியூ பண்ணுவோமா? நான் இப்ப சொல்ல சொல்ல திருப்பி சொல்லணும், சரியா? பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.